Maveeran News Channel.
Pillaiyar எதை நமக்கு தாரார்? ஞானத்தை தாரார். ஞானத்துக்கு அதிபதி, ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. அருகம்புல் அவருக்கு அணிவிச்சுட்டு அதை நம்ம சாப்பிடணும். அப்பதான் நமக்கு ஞானம் கிடைக்கும். நம்முடைய கோயில்கள்ல போடக்கூடிய ஒவ்வொரு மலர்களும் மிகப்பெரிய மகத்துவமான நமக்கு வந்து சித்தர்கள் வந்து ஒரு பெரிய ரகசியத்தை நமக்கு சொல்லி வச்சாங்க.
ஒரு வேளையும் சாப்பிடாம ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அது தங்கபாண்டியன்ஜி. ஒரு வேளை கூட சாப்பிடுறது இல்ல, காய்கறிகளையும் இயற்கை உணவுகள் மட்டுமே சாப்பிட்டு இது வரைக்கும் பல ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும் சாதாரணமா. ஸோ அவங்க முகத்துல வந்து நான் வந்து புன்னகை தவிர சிரிப்பை தவிர வேற எதுவும் பார்க்கல. சாப்பிட்றதுனால தான் அப்படி சிரிச்சிட்டு இருக்காங்களோட எடுத்துருக்கேன். ஏன்னா அவங்க சேவையை வந்து அந்த யோகாவை வந்து சின்ன சின்ன பள்ளிக்கூடம் எந்த ஒரு கட்டணமும் இல்லாம அவங்க ஒரு சேவையா அவங்க எவ்வளவு பர்சனல் பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் மீட்டு அதை செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த யோகாவை அதாவது வாழ்நாள் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தியாகம் மாதிரியோ இல்லை வந்து அவங்க சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையே தியாகம் பண்ணி அந்த குழந்தைகளுக்காக அந்த யோகா பயிற்சிகளை சொல்லி கொடுத்துட்டு வராங்க. மூச்சு பயிற்சினாலும் சரி, யோகா பயிற்சினாலும் சரி, அவங்களுக்கு அந்த இயற்கை உணவுகளுடைய முக்கியத்துவத்தை வந்து எடுத்து கூறிட்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த இயற்கை உணவு, அவங்க மூச்சு பயிற்சி, நம்ம வந்து இந்த கடவுளுக்கு சாத்தப்படுற ஒவ்வொரு மூலிகைகள், அதாவது என்னன்னா மலர்கள் சொல்றதை விட அவங்க சொல்றது மூலிகைகள் சொல்லுவாங்க. அருகம்புல்ல இருந்து ஸோ அவங்க சொல்ற அந்த வல்லாரை கீரை வர, ஏன்னா வல்லாரை கீரை கூட நம்ம கீரையா பார்த்திருப்போம், அது கூட வந்து ஐகிரீவருக்கு சாத்தப்படுற ஒரு மாலை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா ஐகிரீவருக்கு வந்து ஐகிரீவர் வந்து சரஸ்வதியோட குரு. ஸோ சரஸ்வதியோட குரு அணிஞ்சிருக்கிற மாலை வந்து ஸோ வந்து அந்த வல்லாரை கீரை. ஸோ அந்த கீரை அதோட தத்துவத்தை அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மகத்துவத்தை சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கல. சரஸ்வதிக்கு படைக்கிற அந்த தாமரைனாலும் சரி, அதை சொல்லுவாங்க. தாமரை கசாயம் வந்து உங்களுக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப பயன்படுது. அதனால அந்த தாமரை கசாயத்தை படைச்ச அந்த தாமரை பூவை வந்து சரஸ்வதிக்கு அவங்க மாலையா சூடினாங்க அப்படிங்கிறத அவங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் ஸ்டூடெண்ட் மத்தியில சொல்லிட்டு வராங்க. ஸோ இது பெரியவங்களுக்கும் அதை எடுத்துக்க வேண்டிய விஷயம். நம்ம துளசியில இருந்து எல்லாமே வந்து மூலிகைகள் தான். நம்மளுடைய இயற்கை நம்ம நல்வாழ்வுக்காக கொடுத்தது. நோய் நொடி இல்லாம நம்ம வாழணுங்கிறதுக்காக நம்ம கடவுளுக்கு நம்ம சமர்ப்பித்தா இல்லைன்னா வந்து என்ன சொல்றது, நம்ம அர்ப்பணிக்கிற ஒரு மூலிகைகள் அதை பயன்படுத்தணும் திருப்பி அப்படிங்கிறத நோக்கத்துல தான் ஆரம்பிச்சாங்க. நம்ம யாரும் பயன்படுத்துறது இல்லை, குப்பை தொட்டி தான் பயன்படுத்துதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே எடுத்து அப்படியே குப்பையில போட்டுறோம். அருகம்புல் சாத்தினா கூட அந்த கசாயம் நம்ம குடிக்கிறது இல்லை. அதெல்லாம் குடிக்கணும். அந்த அருகம்புல்னாலும் சரி, இது துளசினாலும் சரி, அதை பயன்படுத்தணும். எவ்வளவு வாங்கிட்டு வந்தாலும் அதை வந்து அதை கெட்டு போகாம அதை நம்ம பயன்படுத்தினா நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது. கடவுள் விரும்புறது அதுதான். நீங்க வந்து வில்வ இலையை நீங்க சாறு எடுத்து குடிச்சாவா அதுல என்ன மகிமைன்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி என்னென்னக்கெல்லாம் கடவுளுக்கு நம்ம சாத்துறோம். ஸோ அது எல்லாமே வந்து மூலிகைகள் தான் சாத்திருக்காங்க அந்த சித்தர்கள். ஸோ நமக்கு வந்து எப்படி சொல்றது தெரியல. அவங்களுக்கு அந்த எழுத்து ஓலை வடிவில் இருந்ததுனால நம்ம ரீச் ஆகலையே என்னவோ தெரியல. ஸோ இப்பவும் அதை கடைபிடிக்கிறமே தவிர அதெல்லாம் உண்ணுறோமா, அதை வந்து கசாயம் வச்சு குடிக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டா இருக்கும் அமைஞ்சிருக்குன்னு பாக்குறேன். ஸோ இதுதான் வந்து ஸோ ஐயா அவர் வந்து ஒரு ஐயா யோகியா பாக்குறேன், அவங்க மகா யோகியா பாக்குறேன். ஏன்னா அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்தி அவங்கள இந்த சபையில கௌரவிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அவருடைய இந்த பணி மிக உன்னதமானது. நமக்கு பார்க்கறதுக்கு எளிமையா இருக்கலாம், ஏதோ நிறைய பெரியவங்களை கூப்பிட்டு அவங்க வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக சில கூடுதல்கள் வச்சா கூட நம்ம மனமார்ந்து அதை வந்து உள்ளூர நம்ம உணர்ந்து அவருக்கு வந்து எல்லாரும் உறுதுணையா நிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அவருக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே வந்து நான் உறுதிமொழி கொடுத்து நான் வகுப்புகளுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அவர் சொன்ன அந்த அருகம்புல்லு, அந்த அருகம்புல்லு கயக்கிரீவருக்கு அது பிள்ளையாருக்கு உங்களுக்கே தெரியும். பிள்ளையார் எதை நமக்கு தாரார்? ஞானத்தை தாரார். ஞானத்துக்கு அதிபதி, ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. அருகம்புல் அவருக்கு அணிவிச்சுட்டு அதை நம்ம சாப்பிடணும், அப்பதான் நமக்கு ஞானம் கிடைக்கும். பிள்ளையார வணங்கினா ஞானம் கிடைக்காதுங்கிறது இல்ல, வணங்குனதோடு அந்த மனசுல அந்த வைப்ரேஷன் எடுத்துக்கிட்டு அந்த அந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தணும். பயன்படுத்துற முறைகள்லாம் மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன். வந்து அதே மாதிரி வல்லாரைய வந்து அந்த பூக்களை நம்முடைய கோயில்கள்ல போடக்கூடிய ஒவ்வொரு மலர்களும் மிகப்பெரிய மகத்துவமான நமக்கு வந்து சக்தியை வாழ நமக்கு வழிவகை செய்யக்கூடிய அந்த சக்தியை தரக்கூடியது. ஹயக்ரீவருக்கு வல்லாரையை தான் நமக்கு மாலை அணிவிச்சு சித்தர்கள் வந்து நமக்கு வழிகாட்டினாங்க. இப்ப நிறைய மலர்கள் எதை போட்டாலும் நம்ம வந்து அவர் தெய்வத்துக்கு தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சு போடுறோம். அப்படி இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கு. அந்தந்த தெய்வங்கள் நமக்கு வந்து நிறைய எத்தனையோ அமைச்சர்கள் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நிதிக்கு இவரு, விவசாயத்துக்கு இவரு, உணவுக்கு இவருன்னு கொடுத்துருக்க மாதிரிதான் சித்தர்கள் வந்து ஒரு பெரிய ரகசியத்தை நமக்கு சொல்லி வச்சாங்க. அந்த ரகசியம் எல்லாம் படையெடுப்பால காலப்போக்கில் அழிஞ்சு போச்சு. அதை மீட்டெடுத்து நம்ம கொண்டு வரணுங்கிற நோக்கத்துலதான் என்னுடைய குருவானவர் வந்து இமயமலையில இருக்கிறாரு. அவர்லாம் எதுவும் உடை போடுறது இல்லை, அவங்க வந்து குகையில வந்து நிர்வாணியா தான் இருக்கிறாங்க. அவங்க சொல்லி கொடுத்த ஒரு வழிமுறைகளை தான் நான் வந்து திரும்ப மக்களுக்கு கொண்டு அதை கொடுக்கணும். பணம் நோக்கம் இருக்கக்கூடாது. அங்க வந்து குரு வழி பரம்பரையில நம்ம வந்து குரு சொன்ன வார்த்தையை மீறாம நம்ம மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். அதுவும் மாணவர்களுக்கு அதை கண்டிப்பா கொண்டு சேர்க்கணும் இளம் தலைமுறைகளுக்குங்கிறதுனாலதான் எங்களுடைய பெரிய டீம் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு கிராமங்கள்லயும் வந்து நிறைய ஒரு 4000 5000 பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய இப்ப வெளிநாடுகள்லயும் அதை ஃபாலோ பண்ற அளவுக்கு நம்ம மக்கள் வந்து தொடர்புல இருக்கிறாங்க. கண்டிப்பா அந்த நீட் சென்டர்ல நான் சொன்ன முறைகளை எல்லாரும் வந்து சரியா ஃபாலோ பண்ணாங்கன்னா, இங்க 20 பேர் பரீட்சை எழுதுனாங்கன்னா 20 பேரையும் நேஷனல் ரேங்க் வாங்க வைக்க முடியும் என்னால. ஆனா சொல்ற மெத்தடை வந்து எல்லாருமே அதை வந்து முழுவதும் அதை வந்து பயன்படுத்தணும், ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது ஐயாட்ட சொல்லியிருக்கிறேன், மாணவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன். அதை பயன்படுத்தி ஒரு நல்ல விதமான சமூக சேவை மோடி ஜியுடைய அந்த நம்முடைய ஆட்சி முறைய சமூகத்துக்காக, மக்களுக்காக, தேசத்துக்காக, உலகத்துக்காக அப்படிங்கிறத நீங்களும் உறுதுணையா இருந்து அதை பயன்படுத்துறதுக்காக தான் நாங்க வந்து இங்க எல்லாருமே உறுதுணையா நிற்கும். மாணவர்களுக்கு மட்டும் இங்க வேண்டுகோள், அதை நீங்க பயன்படுத்துங்க, சமூகத்துக்கு நாளைக்கு அதை பயன்படுங்கிறத கேட்டு வேண்டிக் கொள்கிறேன்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.